ஸ்ரீரங்கபுரத்தில் தரைப்பாலம் சேதம், கம்பிகள் தெரிய காட்சியளிக்கும் அவலம். ஓராண்டாகியும் சரி செய்யாத காரணத்தினால் பொதுமக்கள் அச்சத்தோடு சாலையை கடந்து செல்லும் நிலை. எனவே உடனடியாக சரி செய்ய 6ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் கோரிக்கை. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே ஸ்ரீரங்கபுரம் கிராமத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வரும் நிலையில் கிராமத்தின் மையப்பகுதியில் வைகை அணை, ரங்கசமுத்திரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் நான்கு முனை சந்திப்பு பகுதியில் 8 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட தரைப்பாலம் கடந்த ஓராண்டு காலமாக சேதமடைந்து அதில் உள்ள கம்பிகள் வெளியில் தெரியும்படி பள்ளம் ஏற்பட்டு ஆபத்தான முறையில் காட்சியளித்து வருகின்ற நிலையில் ஓராண்டாகியும் இதனை சரி செய்யாமல் அரசு அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் இருப்பதால் இந்த பகுதியை பொதுமக்கள், குழந்தைகள் கடந்து செல்லும்போது அச்சத்தோடு செல்வதாக உள்ளது. அடிக்கடி சிறு குழந்தைகள் தவறி விழுவதாகவும் இரவு நேரத்தில் வாகன ஓட்டிகள் விபத்தில் சிக்குவதாகவும் இருக்கின்ற காரணத்தினால் இந்த தரைப்பாலத்தை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.